கோவா மீன் குழம்பு. இதோடைய பூர்வீக பேர் வந்து பார்த்தீங்கன்னா கோகன் ஃபிஷ் கறி.
கோவா மீன் குழம்பு அட்டகாசமான அரவையை போட்டு செஞ்சதுனால சும்மா அற்புதமாக அப்படி லபக் லபக் லபக்னு உள்ள போயின்னே இருக்குதுண்ணா.
வணக்கம்
வணக்கம் கட்டுறது
வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே.
கட்டுறது கையளவு நேயர்களே.
கையால நேர்களே.
இன்னைக்கு என்ன ஒரு ரகசியமான மீன் குழம்பு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு நம்ம மார்க்கெட் போயிட்டு வந்துடுவோம்.
என்னங்க சொல்கிறாரு?
Super market.
ஒன்றும் இல்லைங்க, இன்றைக்கி ஸ்பெஷலான ஒரு மீன் குழம்பு பண்ண போகிறோம். அதுக்கு முக்கியமான மீன் வாங்கி ஆகணும். அந்த மீனை போய் மார்க்கெட்டில் வாங்கி எப்படி அது கட் பண்ணி வாங்கின்னு வரோன்னு சொல்கிறாரு.
அப்படிங்களா?
அது முன்னாடி பார்த்துட்டு வாங்கன்றார்.
போகலாம் போகலாம்.
வௌவால் மீன் காலையிலேயே போய் வாங்கி வந்தாச்சு ஃப்ரெஷ்ஷாக. மீன் அலசா தண்ணி ஊற்றிக்கிறோம்.
வா, என்ன பார்த்து க்ளீன் பண்ணி எடுக்கிறீங்களா?
ஆமாங்க, இந்த மாதிரி உள்ளே இருக்கிற ரத்தம் கூட விடக்கூடாது. இந்த மாதிரி
நம்ம மீன்லாம் வாங்கிட்டீங்களா?
வாங்கி வெட்டி கழுவி கொண்டு வந்து வச்சாச்சு.
எவ்வளவு வேகம், இன்டென்ஸ் சமையல்.
இன்னைக்கு வந்து ஒரு ஓவனில் ஒரு சூப்பரான மீன் குழம்பு வைக்க போகிறோன்னா,
ஓவன் இல்லையா?
ஓவன்
நம்மள்ட்ட எங்கே இருக்குது ஓவன்?
ஓவன் நம்பிக்கிட்ட தான் இருக்குதா?
கோகன் ஃபிஷ் கறி தான் தம்பி வந்து ஓவன்ட்டாரு.
கோகன்னா கோவா ஸ்பெஷல்.
கோவா கோவா
கோவா, அதை கோவான்னு சொல்லிட்டு போக வேண்டியது தானே. இதுக்கு எதுக்கு இது வெள்ளைன்னு சொல்லி மாத்திடுறீங்க?
அது கோவான்னு சொல்ல மாட்டேன்.
அவர் வெள்ளை சொல்லி போடலையா?
வெள்ளை சொல்லி போகிறதில்ல.
இன்றைக்கி மக்களுக்கு வந்து காணொலி காட்டுறது வந்து பார்த்திங்கன்னா கோவா மீன் குழம்பு. இதோடைய பூர்வீக பேர் வந்து பார்த்திங்கன்னா கோகன் ஃபிஷ் கறி அப்படி தான் சொல்லுவாங்க. ஸோ கோவாவில் ஒரு ரொம்ப ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஒரு மீன் குழம்பு இது. 16ஆம் நூற்றாண்டில் போர்ச்சுகலால் உருவாக்கப்பட்ட இந்த மீன் குழம்பு. இதில் முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா தேங்காவும் புளியும் தான். அதிலும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய கேரளா புளின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதை வந்து கொடம்புளி.
கொடம்புலி
அது அங்கே வந்து கொடம்புளின்னு சொல்ல மாட்டாங்க. அங்கே கோவா மக்கள் வந்து என்னன்னு சொல்லுவாங்களா, கொக்கும் சொல்லுவாங்க.
கொக்கம் டைகர் கம்
குக்கும், டைகர் கா குக்கும்.
குக்கும்
குக்குமா ஒக்குமாயா?
உக்கும் உக்கும்.
உக்கும்
ஆமாம்,
குக்கும்.
ஹெச்.
எக்ஸ்
வாய்ப்பே கிடையாது. அது ஸ்பெல்லிங் கூட சொல்கிறேன், KOKUM. குக்கும்ன்றது வந்து பழம்புளி.
ஐயா, அது வந்து ஜெயிலர் படத்தை பற்றி பேசிட்டு இருக்காரு.
ஜெயிலர் படத்துல உக்கும் டைகர்கா உக்கும்.
ஓ, நான் இந்த புளியிலே நான் கோவா புளி குக்கும்.
சின்ன வயசுலேருந்து பெரிய ஆசை
என்ன
என்ன
கோவாவில் போய் குதூகலமாக இருக்கணும். அந்த மாரி டூரிஸ்ட் பிளேஸில் சமைக்க வேண்டியது கோவா மீன் குழம்பு. அதை வந்து நம்ம கனவு தோட்டத்தில் சும்மா கவனமாக மக்களுக்கு எடுத்து காட்ட போகிறோம். போகலாமா?
கோவன் ஃபிஷ் கறி மட்டும் இல்லைன்னா நம்ம மக்களுக்கு விருந்து.
நம்மளோட வவ்வா மீனை வச்சு நல்லா ஒரு நம்ம சவுத் இந்தியன் மசாலா போட்டு ஒரு கல்லில் வறுத்து அரைச்ச ஒரு மீன் ஒன்று பண்ணி கொடுக்க போகிறோம். இது எல்லாம் தான் இன்னைக்கு மக்களுக்கு கொடுக்க போகிறோம். இது மட்டும் இல்லை, இன்றைக்கி இது கூட என்னென்னப்பா கொடுக்குறோம்?
வெள்ளை சோறு, ரசம்,
என்ன ரசம்?
அது ரசம்.
கொத்தமல்லி ரசம், கேசரி, கொத்தமல்லி ரசம், சோறு.
ஏய் இல்லைன்னா திரும்பி
நீ கோவா போயிடுவடா. அடி சோறு, கொத்தமல்லி ரசம், நம்ம ஃபேவரட் பைனாப்பிள் கேசரி, அவிச்ச முட்டை, இன்னைக்கு ஸ்பெஷலாக பண்ணக்கூடிய கோகன் ஃபிஷ் கறி, அதோட சேர்த்து வவ்வா மீன் தவா வறுவல், வாட்டர் பாட்டிலோட சேர்த்து வாழை இலையில மடித்து இன்னைக்கு மக்களை தேடி தேடி கொண்டு போயிட்டு இவ்வளோ சிறப்பான உணவு கொடுக்க போகிறோம்.
இன்னைக்கு நம்மளை கோவா வரைக்கும் அனுப்பிச்சு வச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு குழந்தைங்க. அது நம்மளுக்கு ரொம்ப katrathukaialavu ரொம்ப முக்கியமான குழந்தைங்க.
கெய்ஷா யோகிஷன், கிரத் யோகிஷன், அந்த ரெண்டு குழந்தைங்களும் அந்த குடும்பமும் ஏழை மக்களுக்கு இன்னைக்கு உதவி உணவு கொடுக்கணும்னு லண்டன்ல இருந்து இந்த விருந்து கொடுத்துருக்காங்க. அந்த குடும்பம் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்னும் நீடோடி நீண்ட காலம் வாழ்ந்து ஏழை எளிய மக்களுக்கு உதவணும்னு கற்றது கையில் குடும்பத்தின் சார்பாகவும் இங்கே பசியார போகிற ஏழை எளிய மக்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை
மனமார்ந்த
மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்
தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கொள்கிறோம்.
கோகன் பிஷ் கறிக்கு தேவையான பொருள் பார்க்க போகிறோம்.
செக்கெண்ணெய், சுத்தமான கடலை எண்ணெய், காஷ்மீரி மிளகாய் தூள், மஞ்சள் தூள், உப்புத்தூள், ஜீரகம், சுருள் பட்டை, கிராம்பு, உரிச்சு வச்ச வெள்ளை பூண்டு, நீட்டு வாக்கில் வெட்டி வச்ச இஞ்சி, நம்மளோட மல்லி, கருப்பு மிளகு, காஷ்மீரி மிளகாய், தேங்காய் பூ, கருவேப்பிலை, வெட்டி வச்ச பெரிய வெங்காயம், வெட்டி வச்ச பெரிய தக்காளி, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், புளி, கொத்தமல்லி தழை, எலுமிச்சை சாறு. வவ்வா மீன் குழம்பு மீனுக்காக சும்மா சூப்பராக வெட்டி வாங்கிட்டு வந்திருக்கோம்.
இப்போ கோவான் ஃபிஷ் கறிக்கு வந்து ஃபிஷ்ஷை வந்து ஒரு மேரினேஷன் போட்டு ஊற வைக்க போகிறோம். ஒரு 30 மினிட்ஸ் வரைக்கும் மீன் ஊறணும். அதனால மசாலா மாஸ்டர் சொல்லுவாங்க, நான் போடுறேன்.
நீங்கள் பெரிய பெரிய ஹோட்டலில் போனாலும் சரி, நீங்கள் அந்த சைடில், அந்த மலபார் சைடில், அந்த கோஸ்டல் லைனில் போனாலே கோகன் ஃபிஷ் கறி பஞ்சாபி தாபாவிலேருந்து பெரிய பெரிய ஹோட்டல் முடிக்க ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா ஃபாரினர்ஸ் அதிகமாக ஃபிஷ் கிரேவியில் லைக் பண்ணி சாப்பிட்றது இது ஒரு கிரேவி. இது அந்த மாதிரி கிரேவி தான். ரொம்ப வந்து இதில் காஷ்மீரி மிளகாத்தூள் தான் பயன்படுத்துவாங்க. காரம் கம்மியாக இருக்கும், வண்ணங்கள் அதிகமாக இருக்கும், சுவை அறவையில் அட்டகாசமாக இருக்கும். ஒரு நாலே ஐட்டத்தை வச்சு தான் இந்த மசாலா போடுவாங்க. இதுதான் கோவாக்கு மொதல் மீனை எடுத்து ஒரு டவா ஃப்ரை பண்ணி எடுக்கணும், அதுக்கான மசாலா.
எந்த மீன் குழம்புக்காச்சும் பட்டா கிராம்பு போட்டு பார்த்துருக்கீங்களோ?
இல்லைங்கோ.
ஓம், இந்த மீன் குழம்புல இருக்குங்கோ.
ஒரு கிலோ மீன் எடுத்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காகவே 100 கிராம் அளவு காஷ்மீரி மிளகாய் தூள், ஒரு 30 கிராம் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துங்க. மசாலாவுக்கு ஏற்ற அளவு சுவைக்கும் உப்புத்தூள், கல் உப்பு சேர்க்கக்கூடாது எக்காரணம் கொண்டும் உப்புத்தூள். ஒரு 3 எலுமிச்சம்பழ சாறு எடுத்துங்க.
ஆமாம்,
நல்லா விதை இல்லாமல் வெறும் சாறு மட்டும் எடுத்துங்க. நல்லா எலுமிச்சை சாறுலேயே ஊற்றி நல்ல புளிப்பு சுவை இருக்கணும். கோகன் ஃபிஷ்ஷை பொறுத்த வரைக்கும் மீன்லேயும் புளிப்பு இருக்கணும், நம்ம பண்ண போகிற குழம்புலையும் புளிப்பு இருக்கணும்.
தேவையான அளவு தண்ணி.
மீன் போகிறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல தத்துவம் ஒன்று சொல்கிறேன்னா, அழகு என்பது திரும்ப பார்க்க வைக்கும், அன்புன்றது திரும்ப திரும்ப பார்க்க வைக்கும். சில பேருக்கு அது அன்பு, சில பேருக்கு வம்பு. நான் சொல்கிறத கொஞ்சம் நம்பு.
நம்பலாமாயா?
என்ன கூட நான் திரும்பி பார்ப்பையா.
எப்படிங்க ஐயா, மீனை கொஞ்சம் கொஞ்சமாக போடணுமா?
கோவா பீச் மீன் வறுவல் இப்படி தான் இங்கே போட்டிருப்பாங்க மசாலா. ஆனால் நாம் போடுறது வந்து இப்போ குழம்பு.
சரி, ஆழியார் டேம் மீன் வறுவல் மாதிரி போட்டிருக்காங்க.
எனக்கு ஒகேனக்கல் மீன் ஸ்டைலில் இருக்குது பார்க்குறதுக்கு, இப்படிதான் இருக்கும்.
அதுதான், அந்த டேம்ல எல்லாம் இப்படி தானே இருக்கும். என்ன கோவா பீச்சுன்றாரு.
இதுக்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா அந்த காஷ்மீரி மிளகாய் தூள் தான்.
கோவா பீச் இப்படி தான் இருக்கும்.
அதனால தான் வேறு நம்ம குழம்பு தூளோ வரமிளகாய் தூளோ சேர்க்காம காஷ்மீரி மிளகாய் தூள் மட்டும்தான் இதுக்கு சேர்க்கணும், மஞ்சள் தூள். ஒரு முதல் செய்முறை பார்த்துருப்பீங்க, மீனுக்கு மசாலா போட்டு ஊறிட்டு இருக்கு. இந்த ஊறுற கேப்பில் ஒரு அரவை ஒன்று அரைச்சிட்டு வரணும் கோவா மீன் குழம்புக்கு. ஒரு 30 பீஸ் இந்த மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக காஷ்மீர் ரெட் சில்லி, இதை பார்த்து வாங்குங்க, சாதா மிளகா போட்டுறாதீங்க. அந்த மாதிரி ஒரு 30 மிளகாய் சேர்த்துங்க, விதையோடு சேர்த்துங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகம், முழு மல்லி 5 டேபிள் ஸ்பூன் அளவு, கருப்பு மிளகு ஒரு 4 டேபிள் ஸ்பூன்.
என்ன ரசம் மாதிரி போயிட்டுருக்கு.
வித்தியாசமாக இருக்குங்க மசாலா. ரெண்டு நம்ம இந்தியன் மசாலாவும் போர்ச்சுகல் ஸ்டைலும் சேர்த்து பண்ணக்கூடிய ஒரு மீன் குழம்பு தான் இது. ஒரு 6 பல்லு வெள்ளை பூண்டு எடுத்துங்க. ஒரு 2 துண்டு பெரிய இஞ்சி இந்த மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துங்க. வாசனைக்கு ஒரு 4 பட்டை, ஒரு 8 கிராம்பு சேர்த்துங்க. எலுமிச்சம்பழம் சைஸில் ஒரு 2 எலுமிச்சம்பழம் சைஸில் புளி சேர்த்துங்க. நம்மளுடைய மீனில் இருக்கணும், அதில் ஃபுல்லாக எலுமிச்சம்பழம், இதில் புளி. ஒரு அரை மூடி அளவு தேங்காய் பூ,
தேங்காய் பூ நாங்கள் அதிகமாக சேர்க்கறதுனால நாங்கள் எங்களுக்கு தேவையான பூ எடுத்துக்கிட்டோம்.
ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயம் நல்லா தோல் நீக்கி சேர்த்துங்க. இவ்வளோ தாங்க கோவாவோட மசாலா.
கோவா மீன் குழம்புக்கு அரவை பொருள் எல்லாமே சேர்த்தாச்சு. தரமாக நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து கொடுக்க போகிறோம் மாஸ்டர் கையில். போகலாமா?
மீன் அருமையாக தயாராகிடுச்சுன்னா ஊறிடுச்சு. இப்போ வந்து அடுக்கிக்க போகிறோம்.
அடுக்குறீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக.
ஹோட்டல் ஸ்டைலில் போயிட்டு இருக்க பரபரப்பா.
ஆமாண்ணா, அவ்வளோதாண்ணா, அவ்வளோதான்.
திருப்பி திருப்பி போடுறோமா?
ஒரே செட்டு தான், எல்லாமே ஒரே செட்டு தான்.
கட்டுறதுக்கு எல்லாமே ஒரே செட்டு தான்டா.
கண்டிப்பாக.
எடுத்துக்கலாமா தம்பி?
ஓண்ணா.
மீனுக்கு மசாலா போட்டாச்சு, அரவையும் அரைச்சி கொண்டு வந்தாச்சு, மீனை வறுத்து எடுத்தாச்சு. இப்போ கோவா கறி பண்ண போகிறோம். மீன் கறிக்கு ஒரு 120 ml கடலை எண்ணெய். எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்குது. ஒரு அரை கைப்பிடி அளவு கருவேப்பிலை, ஒரு 4 பெரிய வெங்காயத்தை நல்லா ஒன்றும் பாதியமாக கட் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துங்க வெங்காயத்தை.
பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசா நறுக்கி சேர்த்துருக்கணும்.
வெங்காயம் கரெக்டாக இந்த மாதிரி பதத்தில் வரணும். அதாவது பொரிஞ்சு லைட்டாக நல்லா பொரியிற ஸ்டேஜ் வரணும். அந்த ஸ்டேஜில் தக்காளி சேர்த்துங்க. இனிப்பு சுவைக்கும் புளிப்பு சுவைக்கும் தக்காளி ஒரு 4 தக்காளி, பெரிய தக்காளி. வெங்காயம் எப்படி கட் பண்ணமோ அதே மாதிரி தக்காளியும் கட்.
கோவா மீன் குழம்பு கிளையா கொள்ள போகுது. இப்போ ஆசம் வீசுது.
பார்த்துருப்பீங்க, கோவா மீன் மசாலா ஒரு நாலே பொருளை வச்சு சூப்பரான மசாலா போட்டு வறுத்து எடுத்தாச்சு. அடுத்தது நம்மள வவ்வா மீன் வறுவல் மசாலா பார்த்தீங்கன்னா அப்படியே மாறி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு விதமாக மசாலா போட்டு இன்றைக்கி ஒரு அட்டகாசமான கோவா ஃபிஷ்ஷுக்கு ஒரு சைடிஷ் ரெடி பண்ணியிருக்கோம். நம்மளோட கோவா மசாலா அந்த காஷ்மீர் ரெட் சில்லி வண்ணத்தோடு இப்படி வந்திருக்கு பாருங்க. இந்த அளவு நல்லா வதங்க விட்டுட்டு இந்த மசாலாவை சேர்த்துக்கிறோங்க.
வா, எழுவன மசாலா தண்ணியை சேர்த்துக்கிறோம். தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கிறோம்.
கறிக்கு ஏற்றாலும் உப்புத்தூள் சேர்த்துக்கிறோங்க. ஏன்னா மீனில் தான் உப்பு சேர்த்துருப்போம். இது மட்டும் அறவையில் உப்பு சேர்க்கல, சுவைக்கு ஏற்ப உப்பு. சிறு புளிப்புக்காக மீண்டும் எலுமிச்சை சாறு மீனில் சேர்த்துருப்போம். இப்போ கறிக்கு புளிப்பு சுவையில்
தேங்காய் பாலா?
ஒரே பால், கெட்டிப்பால், தேங்காய் பால் அப்படியே கரைச்சி சேர்த்துக்கிறோம் தண்ணியை. போதும், நம்ம மீன் குழம்பு சூப்பர் ரெடி ஆகிட்டது.
நீங்கள் சொன்ன அந்த அரோமெல்லாம் வந்துச்சுங்களா?
மீன் அரவையில் தேங்காய் பூ சேர்த்தது. இந்த கறி மீன் குழம்புல பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் அந்த அளவில் குழம்பு அந்த அளவு திக்காக இருக்கும். ஒரு வித்தியாசமான மசாலா. இன்னும் மேலும் சுவை கூட்ட கொத்தமல்லி கொஞ்சம் நறுக்கி சேர்த்துங்க.
பொரிச்ச மீனை கோவா மீன் குழம்புல இறக்குறோம்.
இதோடைய வண்ணம் அப்படியே இப்போ மாறும்.
ஆ,
இப்போ பாருங்க, கோவாவோட வண்ணம் கண் முன்னாடி வரும்.
கோவாவே கண்ணுக்கு முன்னாடி தானா.
நீங்கள் சொன்ன மாதிரி அப்படியே வண்ணம் மாறி விட்டது ஐயா.
அவ்வளோதாங்க. அது ஏன்னா அந்த காஷ்மீரி மிளகாயோட தன்மை அதான். கடைசியாக இதுக்கு அலங்காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் பயன்படுத்துவாங்க. ஸோ அந்த பச்சை மிளகாவை அப்படியே போட்டு கிண்டாமல் குழம்பை இறக்கிக்கிறோம்.
உடைக்காம போடுறீங்க.
உடைக்காமல் அப்படியே முழுசு முழுசாக மேலே நிற்கணும். அது எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்தாலே குழம்பு ரெடி ஆகிடுதுன்னு அர்த்தம். மீனை எக்காரத்து கொண்டு கிண்டக்கூடாது. அந்த பச்சை மிளகா அப்படியே மேலே அலங்காரத்துக்கு மேலே அப்படியே இருக்கணும். அப்படியே இறக்கி கொண்டு போயிட்டு பேக் பண்ணி மக்களுக்கு கொடுக்க போகிறோம்.
நம்ம சாப்பிடணையா?
என்றைக்குமே நம்மளும் மக்களும் பிரிச்சதே கிடையாதுங்க. நம்ம எல்லாம் ஒன்று தான். மொதல் நம்ம சாப்பிட்டுட்டு அதே ருசியை கொண்டு போய் மக்களுக்கு கொடுக்கணும்.
நான் பெண் வவ்வால் மீன் வறுவலுக்கு தேவையான பொருள் பார்க்க போகிறோண்ணா.
பெண் எப்பவுமே அப்படிதான்.
ஆமாண்ணா.
என்ன பெண்ணுடா?
ஆ இல்லைண்ணா, ஹீரோ பெண்.
ரீஃபில் பெண்ணா, இங்கு பெண்ணா?
செக்கெண்ணெய், சுத்தமான எண்ணெய்.
வெண்ண அதான் என்ன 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 அதான் என்ன என்ன இல்லை
அதான் எண்ணெய், சுத்தமான எண்ணெய். அதான் என்னண்ணா, நல்லெண்ணெய். கரம் மசாலா, சீரகத்தூள், மல்லித்தூள், தனி மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு அரவை, மஞ்சத்தூள், கோழி முட்டை, உப்புத்தூள், மைதா மாவு.
நம்ம வறுவலுக்கு வவ்வா மீன் வறுவல் அதுவும் வெட்டி சூப்பராக க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம்.
ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்களா?
ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், சீரகத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு 50 கிராம் அளவு இஞ்சி பூண்டு ரெண்டுமே சேர்த்து.
பாய் வீட்டு ஸ்டைலில் மசாலா போடுறீங்களா?
கண்டிப்பாக வறுக்கிறதே ஒரு பாய் தான்.
பாயா?
ஆ, பாய்னா பாய்.
ஓ, அந்த பாய். ஓஹோ,
1 கிலோவுக்கு ஒரு முட்டை.
தேவையான அளவு தூளுப்பு, ஒரு 3 டேபிள் ஸ்பூன் மைதா. இந்த கலவைக்கு வெறும் மைதா மட்டும்தான், அரிசி மாவெல்லாம் இல்லை.
மசாலா போடுற நேரத்தில் நான் ஒரு மசாலா நான் ஒரு கடலை போடலான்னு இருக்கேங்க. வேணா
ஒரே ஒரு எலுமிச்சப்பழ சாறு.
தண்ணி ஊற்றுங்க.
இந்த மசாலா எல்லாம் பிடிப்பட ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய். அது அக்யூஸ்ட் இல்லைண்ணே, மசாலா வந்து 420னே.
420.
தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. செம்மையான மசாலாண்ணா. அப்படியே மீனுக்குள்ளே போகும்போது ஐயோ வா வா வான்னு இழுக்குது நாக்கு.
சும்மா அருமையாக மசாலா போட்டீங்க.
ஆமாண்ணா, டாப்பு டக்கரா இருக்கா?
டாப்பு டக்கர்.
தளபதி
என்ன தம்பி, வறுவல் தயார் பண்ணிட்டீங்களா?
நானே. ஆமாண்ணே, மீன் குழம்பு அங்கே ரெடி ஆகிட்டு இருக்கேன்னா இந்த சைடு வறுவல்.
காலத்தில் சின்ன கல்லில் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வறுத்துட்டு இருப்போம். 3 மணி நேரம் 4 மணி நேரம்னு வறுப்போம். அப்படியே 3 3 5 5 போட்டு இப்போ பாருங்கள், ஒரே செட்டில் 60 மீன் அடிக்கலாம்.
இது 70 மீன் ஐயா.
கோவா மீன் குழம்பு என்ன கொலையா கொள்ளுதுன்னா என் காதலி மாரியே. அடாடாடாடாடா, அப்பா கலரும் சரி, ஆளு நிறமும் சரி, வேற மாதிரி இருக்குது.
நம்மளுடைய ஸ்பான்சர் ஆசைப்பட்ட மாதிரியே இன்னைக்கு மீன்லேயே ஒரு தட்டப்படலான விருந்து ஒன்று குழம்புல, இன்னும் ஒன்று வறுவல். சும்மா பார்க்கவே தக்க தக்க தக்கன்னு மின்னுது. ஒரு சைடு கோவா மீன் குழம்பு, இன்னொரு சைடு நம்மளுடைய வவ்வா மீன் வறுவல், அதுவும் கல் வறுவல்.
வாழ்க்கையிலே நீங்கள் தான் ஐயா உருப்படியான வேலை ஒன்று செய்கிறாரு. அவர் பிடிக்கிறாரு, நாங்கள் சாப்பிட்றோம்.
மொதல் நம்மளுக்கு மீன்
கோவா மீன் குழம்பு அடா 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 அடா, கொஞ்சம் கொஞ்சம்னு வச்சுன்னு கொஞ்சலாம் மாட்டுது மடியில்.
பாருங்க,
அதனால இப்போ நம்ம வாயில் வச்சு கொஞ்சம்
அப்படியே பஞ்சு பஞ்சா.
பஞ்சில் சாப்பிடாது மீன், வாயில் கொளுத்து விட்றா.
கல் வறுவல், கல் வறுவல் தானே. உண்மையில செமையாக இருக்கு.
கல் போட்டால் கல்.
அடுத்தது குழம்பு, சோறு, கடைசியில் மீன்.
கோவா மீன் குழம்பு அட்டகாசமான அரவையை போட்டு செஞ்சதுனால சும்மா அற்புதமாக அப்படி லபாக் லபாக் லபாக்னு உள்ளே போயின்னே இருக்குதுண்ணா.
இதை நம்மளோட மீன் குழம்பு மாதிரி எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா இந்த மீன் குழம்புல நம்ம பட்டை, கிராம்பு, அந்த அரவை எல்லாமே வித்தியாசமான அரவைகள் சேர்த்து பண்ணதால் ஒரு வித்தியாசமான ஒரு மீன் குழம்பு நீங்கள் சாப்பிட்றத கண்டிப்பாக உணர்வீங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கோகன் ஃபிஷ் கறி வீட்டிலே செய்யலாம்.
வறுவல் வாட்டமாக இருக்குது. இனிமேல் வர வர சாப்பிட்டுக்கினே இருக்கலாண்ணா. அந்த மாதிரி மீன் குழம்பும் வறுவலும் வவ்வா வறுவலும் சும்மா கவா கவான்னு சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு சுவை, அந்த மசாலாவுடைய தன்மை தரம்.
ஒரு ஹோட்டலுக்கு போனால் ஒரு மீன் குழம்பு மீன் வறுவல் எப்படி நம்ம ஆசைப்பட்டு சாப்பிடுவோமோ அந்த மாதிரி இன்றைக்கி இந்த கோகன் மீன் கறியும் ப்ளஸ்ஸு அந்த வறுத்த மீன் வவ்வா மீனும் அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். கல்லில் சும்மா சிம்பிளாக பாருங்க, அப்படியே இப்படி வருது பாருங்க, இந்த மாதிரி பஞ்சு பஞ்சா.
ருசிக்கிறத விட பக்கத்தில் ரசிக்கிறவனுக்கு தானே அதனோட அருமை தெரியும்.
அந்த கையில் என்ன இருக்கு?
அவன் எப்பவுமே ருசிக்க மாட்டானே, ரசிப்பானே.
இதுக்கப்புறம் வர எல்லா வீடியோவிலும் தம்பி வந்து நாங்கள் ருசிப்போம், தம்பி ரசிப்பார்.
கண்டிப்பாண்ணா.
ரசிக்கிறீங்களா?
பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்டில் எப்படி கொடுப்பாங்களோ அந்த மாதிரி எடுத்து கொடுத்துருக்காங்க. பில்லு மட்டும் இல்லை, சுவையும் சேர்த்து தரமாக கொடுத்துருக்காங்க. நீங்களும் இன்னைக்கு சாப்பிட போகிற மக்கள் எப்படி ரசிக்க போகிறாங்கன்றத பார்க்கலாம் வாங்க. ஏழை மக்களுக்கு உதவி பண்ண அந்த நல்ல உள்ளங்கள் கேஷா யோகிஷன், கிரத் யோகிஷன், மீண்டும் ஒரு முறை அவங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேனா.
நன்றிண்ணா. ஃபேவரட் பைனாப்பிள் கேசரி தயாராகிருச்சு. அப்படியே இந்த சுடோட பேக் பண்ணி கொடுக்க போகிறோம். நம்ம மல்லி ரசம் தரமாக ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு இன்னும் சுவை கூட்ட மல்லியை இறக்க போகிறோமே. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுண்ணா.
வவ்வா மீன் மக்களுக்கு பொரிச்சு பக்காவாக பார்சல் பண்ணுறீங்களா?
ஆமாண்ணே. ஒரு பைக்குள்ள ஒரு மீன், இந்த மாதிரி எல்லாத்தையும் பார்சல் பண்ணிட்டு இருக்கோம்.
கோவா மீன் குழம்பு பார்சலா?
என்னப்பா என்னென்னப்பா வைக்கிறீங்க?
இதுக்குள்ள ஒயிட் ரைஸு, அவிச்ச முட்டை ஒன்று இருக்கு, கேசரி, நம்ம கோவா மீன் குழம்பு, வறுவல் மீன், ரசம் சிறப்பான முறையில் கொண்டு கொடுக்குறோம்.
ஓகே, ஓகே,
அது கூட ஒரு வாட்டர் பாட்டில்.
ஓகே, சரிப்பா.
தரமாக கொண்டு இதே மாதிரி எல்லா பார்சலையும் போட்டு பக்காவாக கொண்டு கொடுக்குறோம். பார்சல் போட்டாச்சு, பார்த்துக்குங்க.
ஓகே ஓகே, சிறப்பு சிறப்பு.
கிரத் யோகிஷன், எய்ஷா யோகிஷன் லண்டன்லேருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்கம்மா. சாப்பிடுங்க அம்மா. இந்தாம்மா சாப்பாடு இருக்குது, சாப்பிடுங்க. ஐயா கிரத் யோகிஷன், கெய்ஷா யோகிஷன் அவங்க குடும்பத்தார் வந்து லண்டன்லேருந்து உணவு கொடுத்து சொல்லியிருக்காங்க ஐயா. நான் கிரத் யோகிஷன், கெய்ஷா யோகிஷன் அவங்க குடும்பத்தார் வந்து லண்டன்லேருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க.
ஹரஹர மகாதேவனை போற்றி, அண்ணாமலையானை போற்றி.
ஐயா லண்டன்லேருந்து உணவு கொடுக்க சொல்லியிருக்காங்க ஐயா. ரெண்டு குழந்தைங்க, கிரத் யோகிஷன், கெய்ஷா யோகிஷன்ற குழந்தைங்க.
சாப்பாடு கொடுத்ததுக்காக நன்றி.
ஐயா கிரத் யோகேஷன், கெய்ஷா யோகேஷன் அவங்க குடும்பத்தார் வந்து லண்டன்லேருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. மீன் சாப்பாடு இருக்கு, சாப்பிடுங்க. கிரத் யோகேஷன், கெய்ஷா யோகேஷன் அந்த குடும்பத்தார் லண்டன்லேருந்து உணவு கொடுக்க சொல்லியிருக்காங்க.
நல்லது நல்லது, எல்லாம் நல்லதே நடக்கும். ஓம் நமச்சிவாய சிவாய நம.
இந்த மாதிரி லண்டன்லேருந்து உணவு கொடுக்க சொல்லியிருக்காங்க.
சரிப்பா, ரொம்ப நன்றி.
லண்டன்லேருந்து உணவு கொடுக்க சொல்லியிருக்காங்க ஐயா. லண்டன்லேருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க ஐயா. சாப்பிடு ஐயா. கிரத் யோகேஷன், கெய்ஷா யோகேஷன் அந்த குடும்பத்தார் வந்து லண்டன்லேருந்து உணவு கொடுக்க சொல்லியிருக்காங்க.
நல்லா இருக்கட்டும், லண்டன்லேயே நல்லா இருக்கட்டும்.
ஐயா கெய்ஷா யோகேஷன், கிரத் யோகேஷன் அந்த குடும்பத்தார் வந்து லண்டன்ல இருந்து கொடுத்துருக்காங்க ஐயா. சாப்பிடுங்க.
சரி, நன்றி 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 நன்றி.
அண்ணா சாப்பாடு இருக்கு, சாப்பிடுங்கண்ணா. நான் கிரத் யோகேஷன், கெய்ஷா யோகேஷன் அந்த குடும்பத்தார் வந்து லண்டன்ல இருந்து கொடுத்துருக்காங்கண்ணா.
இல்லை, அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. அண்ணா கிரத் யோகேஷன், கெய்ஷா யோகேஷன் அந்த குடும்பத்தார் லண்டன்ல இருந்து கொடுத்துருக்காங்கண்ணா.
ஒருவேளை சாப்பாடு போட்டதுக்கு நன்றிங்க உங்களுக்கு.
ஐயா ரொம்ப நன்றி.
பார்த்துருப்பீங்க, ரோட்டோரம் ஏழை எளிய மக்களுக்கு பஸ் ஸ்டாண்ட்லேயே வீடு இல்லாத ஏழை எளிய மக்களுக்கும் தடப்படலான விருந்து கொடுத்தோம். இந்த விருந்து எதுக்காக கொடுத்தோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, கெய்ஷா யோகீஷன், கிரத் யோகீஷன் லண்டன்லேருந்து அவங்க குடும்பத்தார் வந்து தடப்படலான விருந்து ஏழை மக்களுக்கு கொடுத்தாங்க. அந்த நல்ல உள்ளங்கள் மேலும் மேலும் வளர்ந்து பல செல்வங்களை பெற்று எல்லா வளமும் செல்வங்களும் பெற்று நீடோடி வாழணும்னு katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் நீங்கள் பசியாறின ஏழை எளிய மக்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதே மாதிரி ஒரு 10 பேருக்கு உதவுனாலும் நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே நினச்சிங்கன்னா எங்கள் சேனலில் கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்லேயும் பேஜ் இருக்குது, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்குது, பேஜ் நேம் katrathukaialavu பாண்டி. இந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இத்துடன் விடைபெறுவது katrathukaialavu குடும்பம்.